ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து அம்மனே போற்றி போற்றி. ஓம் ஆயிரம் கண் கொண்டவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு ஒன்றொன்றாக செய்து கொடுத்து உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று உன்னை தேடி உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. என்னை அலட்சியமாக எண்ணிவிட்டு சென்று விடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு சொல்லும் வாக்கு இன்னும் சற்று காலத்தில் நடந்தே ஆகும். அது இப்பொழுது பழித்து விட்டதா என்று நீ தெரிந்து கொள் என் தங்கமே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அந்த விஷயத்தை உன் செவிகளுக்கு வந்துவிட செய்வேன் என் தங்கமே. அந்த நல்ல செய்தி வரப்போகின்றது என்று சொல்லிவிடத்தான் உன் தாய் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். ஆனால் அது இன்னும் உன் செவிகளுக்கு வரவில்லை. உன் செவிகளை தயார் செய்து வைத்துக்கொள் என் தங்கமே. உனக்கு வர செய்தி தெளிவாக கேட்டுக்கொள். இல்லை என்றால் உன்னை ஆழ்கிணற்றில் இவர்கள் மூழ்க வைத்து விடுவார்கள் என் தங்கமே. ஜாக்கிரதையாக இரு. யோசிக்காமல் செய்த செயல்கள் இப்பொழுது தலை தூக்கி இருக்கின்றது என் தங்கமே. எதையும் யோசித்து செய். யோசித்து செய்தால்தான் எதுவும் உனக்கு பிரச்சனைகள் கொடுக்காது என்பதை முதலில் புரிந்து கொள். ஒரு காரியத்தில் நீ ஈடுபடும் முன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதை பற்றி நன்கு ஆராய்ந்து அதன் பின் அதில் செயல்படு என் தங்கமே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஈடுபடுவதை எல்லாம் நிறுத்திக்கொள் என் தங்கமே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நீ செயல்படுவதால் தான் உனக்கு பிரச்சனைகள் தலை தூக்கி நின்று கொண்டிருக்கின்றது. அன்று நீ யோசித்திருந்தால் இந்த அளவிற்கு பிரச்சனைகள் உனக்கு வந்திருக்குமா என்பதை முதலில் புரிந்து கொள். இதுதான் இந்த உண்மை என் தங்கமே. உனக்கு பிரச்சனை வருவதற்கு முன் சற்று யோசித்து செயல்படவில்லை என்றால் நீ பிரச்சனையிலே மாட்டிக்கொள்வாய். இதுதான் இந்த உலக நீதி, இதுதான் உண்மை என் தங்கமே. நீயும் துரத்தி கொண்டுதான் இருக்கின்றாய் நல்ல செய்திகளை என்னிடம் வருமா என்று. ஆனால் அதுவோ உன்னை விட்டு விலகி விலகி சென்று கொண்டே இருக்கின்றது. நீ எந்த சந்தோஷத்தை தேடி எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கின்றாயோ என்று நீ வேதனைப்படுகின்றாயா? இந்த உனக்கான சந்தோஷம் வேறு எங்கும் போவதில்லை என் தங்கமே. நீ எங்கு நுழைந்தாயோ அங்குதான் இருக்கின்றது. தொலைத்த இடத்தில் தேடினால்தானே கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, துளைத்த இடத்தில் தேடிப்பார், நிச்சயம் அது அங்கேதான் இருக்கும் என் தங்கமே. துளைந்த இடம் ஒன்றாக இருக்கின்றது, நீ தேடும் இடம் ஒன்றாக இருந்தால் எப்படி அது துளைந்ததை நீ பெறுவாய் என் குழந்தையே? நான் சொல்வதை உனக்கு புரிகின்றதா என் தங்கமே? நீ உன் வாழ்க்கையில் துளைத்த அத்தனையுமே நீ துளைத்த இடத்தில்தான் இருக்கின்றது என் தங்கமே. அதை புரிந்து கொண்டு நீ யோசித்து செயல்பட்டால் நீ துளைத்த அத்தனையுமே திரும்ப பெற்றுக்கொள்வாய் என் தங்கமே. இதை புரிந்து யோசித்து செயல்பட்டாய் என்றால் அனைத்தும் உன் கைவசமே என் குழந்தையே. ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வர வேண்டும். நான் உன்னிடம் கூறிக்கொண்டே இருக்கின்றேன், கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். சொத்து சுகமா தாயே, நோய் நொடியா தாயே, நோய் இல்லாத வாழ்க்கை, கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை, பிரச்சனைகளையும் இல்லாத வாழ்க்கை, செய்வினைகள் இல்லாத வாழ்க்கை, உடல் நல வலி இல்லாத வாழ்க்கை, வாழ்க்கையை தான் கேட்கின்றேனே என் தாயே. வேறென்ன நான் வேறெதுவாதற்கு ஆசைப்பட்டு உன்னிடம் வந்து கேட்கின்றேனா? ஒரு நிம்மதியான அமைதியான வாழ்க்கையைத்தானே தாயே உன்னிடம் மன்றாடி கொண்டிருக்கின்றேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படி கருணை காட்டாமல் சீரழித்து கொண்டே இருக்கிறீர்கள் நீங்கள்? உன்னை நான் வணங்காமல் போய்விட்டேனா தாயா? உனக்கேதாவது நான் குறை செய்து விட்டேனா தாயா என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றது. என் செவிகள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லோருக்கும் எளிதில் கிடைப்பது கூட நான் ஏன் கஷ்டப்பட்டாலும் கூட கிடைப்பதில்லை? நான் பட்டு கொண்டுதானே இருக்கின்றேன் கஷ்டங்களை, இவ்வளவு நொந்து கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கின்றேன். நீ பார்த்தும் பார்க்காமல் இப்படி எனக்கு அலட்சியம் செய்கின்றாயே தாயே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றது என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயே என் குழந்தையே. அவர்களுக்கு எளிதில் கிடைக்கின்றது என்று எப்படி நீ கூறுகின்றாய்? அது அவர்களுக்கு மட்டும்தானே தெரியும். அதற்காக எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்கள், அதற்காக எவ்வளவு வேதனைகள் பார்த்திருப்பார்கள் என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என் தங்கமே. நீ எளிதில் அவருக்கு சுலபமாக கிடைத்தது என்று கூறுகின்றாயே, அது தவறில்லவா? அவர்களும் கஷ்டப்பட்டுதான் அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ அதை புரிந்து கொள். என்றும் யாருக்கும் எதுவும் சுலபமாக கிடைப்பது கிடையாது என் தங்கமே. என்னை என்றுதான் நீ வந்தே என்பதை முதலில் அறிந்து கொள் என் தங்கமே. உனக்கு என்ன வாக்கு கொடுக்க விடலாம் என்றுதான் வந்தேன். நீயும் உன் வாக்கை கேட்கின்றாய். நீ எதிலாவது முழுமையாக ஈடுபட்டால் மட்டும்தான் ஒரு செயலை செய்கின்றாயா? அப்படி ஏதாவது முழுமையான உன்னோட ஈடுபாட்டை அந்த ஒரு வேளையில் காண்பிக்காயா?
என்பது உன் தாயின் எண்ணமாக இருக்கின்றதே பிள்ளையே. ஒரு வேலையை விட்டுவிட்டு பல வேலைகளை செய்தால் எப்படி இருக்கும்? எப்படி அதற்கான பலன் கிடைக்கும்? அதன் மீது உன் நாட்டத்தை கொடு. அதற்காக முயற்சியை நீ செய்தால் போதும். உன்னுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என் தங்கமே. இது இந்த தாயின் சத்திய வாக்கு. கொஞ்சம் முயற்சி செய்து பார், உன் வாழ்க்கை நலமாகிவிடும். கொஞ்சம் முயற்சித்து பார் என் தங்கமே. உனது அத்தனை விதமான பிரச்சனைகளும் தடுக்கிடும்படி ஓடிவிடும் என் தங்கமே. உன் வாழ்க்கை ஜெயித்து விடுவாய் நீயும் என் தங்கமே. சற்று உழைப்பை போட்டு முயற்சியை இட்டு அதற்கான முழு நோட்டத்தையும் அந்த வேலையில் காமித்து பார். நீயும் வெற்றி கனியை பெற்றிடுவாய் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் எதுவும் கிடைப்பது என்று என்கின்றாயே, அது கிடைத்துவிடும் என் தங்கமே. எதுவெல்லாம் கிடைக்கில்லை என்று சொல்கின்றாயே, அதுவும் கிடைக்கும் என் தங்கமே. நீ காத்திரு, காலம் எல்லாம் வீணாக விடாது என்று எண்ணுகின்றாயா? வீணாகவில்லை என் தங்கமே. அதை பெறும் காலம் இப்பொழுது வந்துவிட்டது. நீ தேடி தேடி அலைந்த உன் இப்பொழுது உன் கையில் வந்து சேரப்போகின்றது. கையில் எடுத்த கனியை தேடிக் கொண்டிருக்கின்றாயே, அது உன் கையில் வரப்போகின்றது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று வருந்துகின்றாயா? பழமாக நழுவி பாலில் விழுந்தால் கூட அது சத்தியம் நடக்கும் என் தங்கமே. கட்டாயம் இது நடக்கத்தான் போகின்றது. உன் மனது வைத்தால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் அலைபேசிக்கு ஒரு ஒளியை கொடுக்க போகின்றேன். உனக்கு அந்த காத்திருக்கும் அந்த செய்தியை நீ கேட்டு தெரிந்து கொள் என் தங்கமே. அதை கேட்டு அதிர்ச்சியாகி போய்விடாதே என் குழந்தையே. உனக்காக கொடுக்கும் இந்த செய்தியை நீ கேட்டு மகிழ்வாய் என்று நான் நம்புகின்றேன். ஆனால் அந்த செய்தி அதிர்ச்சிகரமான செய்தி என் தங்கமே. உனக்காக நல்ல செய்தி அடங்கி இருக்கின்றது அந்த மணியொளியில். அதை கேள் என் தங்கமே. உன் செவிகள் அந்த இன்பமான செய்தியை கேட்கத்தான் போகின்றாய். நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கின்ற செய்தி, அந்த செய்தி இந்த நேரத்தில் சர்வ நிச்சயம் நடக்க போகின்றது. சரிவர நடந்துதான் தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. தடுக்க நினைத்தால் கூட தடுக்க முடியாது. ஏனென்றால் அது உன்னை படைத்த நான் கொடுக்கின்ற செய்தி. அந்த செய்தியை உன்னிடம் வருவதை யார் எண்ணினாலும் கூட தடுக்க இயலாது குழந்தையே. இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் அது கட்டாயம் உன் செவிகளில் உயர்ந்து வந்துவிடும் என் தங்கமே. யாராலும் அதை தடுக்க இயலாது. அதை கேட்டுக்கொள் என் தங்கமே. உன் மனதில் உள்ள அனைத்தும் குறைகளுமே அது விலக்கி செய்துவிடும். உன் வாழ்க்கையை உன் கையில் மீட்டு தரும் ஒரு நல்ல செய்தி என் தங்கமே உன் மனதை குளிர்விக்கப் போகின்றது. உன் தாய் நான் சொல்கின்றேன், நீ எனக்காக செய்த அத்தனையுமே வீணாகி விடவில்லை என் தங்கமே. நீ எனக்காக செய்திகள் பூஜைகள் தான் நின்று உன்னுடைய இறப்பை உணர்த்தி கொள் என் தங்கமே. உனக்கென்று செய்தது எதுவும் வீணாகவில்லை என் தங்கமே. உன்னிடம் வந்து சேரப்போகின்றது அனைத்து செய்திகளும் எனக்கு செய்த பூஜைகளின் மூலமாக எல்லாம் உன்னிடமே வந்து விடுகின்றது. உன்னிடம் இருந்த எதிர்மறை ஆற்றல்களையும் உனக்கு இருக்கும் செய்வினைகளையும் பகையாளிகளையும் எதிரிகளையும் துரோகிகளையும் இழக்கப் போகின்றாய் என் தங்கமே. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. எட்டாததெல்லாம் உன் கையில் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. உன் தாய் உனக்காக இருக்கின்றேன். எதற்காக உனக்கு இந்த கவலை என் தங்கமே? உன் தாயை மீறி என்ன நடந்துவிடும்? தைரியமாக இரு. உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்துடன் இரு என் தங்கமே. உன்னுடன் உன் தாய் என்றென்றும் இருப்பேன் என்பதை மனதார நம்பி இந்த தாயிற்கான பூஜைகளை செய்து வணங்கு என் தங்கமே. நான் இருக்கின்றேன். உனக்கு எந்தவித கவலைகளும் வரவிடாமல் பார்த்து கொள்வேன். இந்த தாயை நம்பி நீ இருக்கும் பொழுது என்றும் உனக்காக நான் சேவைகளை செய்வேன். எனக்கான செய்த பூஜைகளை வீணாக்கி விடுவேனா? கவலை கொள்ளாதே. உன் தாய் உன்னுடன் உன் வீட்டில் குடியிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு பயமின்றி தைரியமாக நீ செய்கின்ற வேலைகளை துணிவாக துணிச்சலாக செய்து முடி. உனக்கான வெற்றி கனியை உன் தாயை தயார் செய்து விட்டேன். உன்னிடம் வரப்போகின்றது. மகிழ்ச்சியாக இந்த நாளை தொடங்கி நாளை முடி என் தங்கமே. உனக்காக உன் தாய் ஓய்வின்றி உழைப்பேன் என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை நினைத்த உனக்கு என்றும் நல்லதை தரப்போகின்றேன். ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து அம்மன் போற்றி போற்றி. ஓம் ஆயிரம் கண் கொண்டவளே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.